உறவுகள் வணக்கம். கரூர்ல விஜய் பேசியிருக்காரு. அதை பத்தி நிறைய பேசணுங்கிற நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே திடீரென்று அடுத்த செய்தி, அவர் போய் அவரோட மகிழுந்துல கூட ஏறி இருக்க மாட்டாரு. ஆனா பாத்தீங்க அப்படின்னா கரூர்ல முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்காங்க. பதினைந்து பெண்கள் பத்து ஆண்கள் மேல இறந்திருக்காங்க, குழந்தைகள்லாம் இருக்காங்கிற செய்தி வந்துட்டே இருக்கு. இப்ப இந்த செய்தினால என்ன ஆக போகுது? விஜய் பேசியது தவறா, இல்ல விஜய்க்கு அனுமதி கொடுத்தது தவறா, இல்ல மக்கள் மேல தவறா அப்படின்னு பல கேள்விக்கு இடையில இதனால் விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. முத மக்களுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு சொல்லணும்னா, நடிக்கக்கூடியவர்களை கொண்டாடுங்கள், வேணான்னு சொல்லல. ஆனா உயிரை போற அளவுக்கு கொண்டாடி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதுல பேசக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இறந்து போன ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு கனவு இருக்கு, ஒரு குடும்பம் இருக்கு, இப்படி அனைத்துமே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர்கள்லாம் நீங்க நம்ம விட்டு இல்லைங்கும் பொழுது மிக மனவேதனை இருக்கு. உயிர்னா உயிர் தானே. நம்ம பேச்சு அரசியல் தாக்கம் வேற, கொள்கை வேற, கோட்பாடு வேற. ஆனா சக மனிதனோட இறப்புங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. ஆனா நான் இதை எதிர்பார்த்தேன், சாவை எதிர்பார்க்கல. இப்படி ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடக்குங்கிறது தெரியும். ஏன்னா தற்குறியா இருக்கக்கூடியவர்கள் அந்த வேற வழியில கோபத்தின் வெளிப்பாடு, கடுமையான சொற்கள் வருது. எவ்வளவுதான் சொன்னாலுமே அந்த புரியாத ஒரு கூட்டம் கொண்ட யாரை கொண்டாடணும், எப்படி கொண்டாடணும், எப்படி பாதுகாப்பா கொண்டாடணும்னு தெரியாத ஒரு கூட்டத்துக்கு மத்தியில நம் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு நம்ம பயணப்பட்டு இருக்கோம். இப்ப அண்ணன் சீமானை பத்தியோ விஜயை பத்தியோ இதெல்லாம் விடுங்க. இப்ப மக்கள் இப்படி ஒரு ஒழுங்கற்ற நடவடிக்கை, மக்கள் மேலும் குறை இருக்கு. அதை தாண்டி விஜய் வந்து இது நடக்கும்னு அவருக்கும் தெரியும், உண்மைகளுமே தெரியும். ஏன்னா இது ஒரு காட்டு மிராண்டித்தனமா கண்மூடித்தனமாக ஒரு ஒரு இது வச்சிருக்கான் அப்படிங்கிறது தெரியும். அவனவன் உழைக்கிறான், அவனவன் சாப்பிடுகிறான், ஆனா நம்மளை கொண்டாடுறான் அப்படின்னா நம்ம அவங்கள மதுமத போதையை தாண்டி விஜய்ங்கிற போதைய பூத்தி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதை பயன்படுத்தி அரசியல் லாப நோக்கில வரலான் இருக்காரு. ஆனா இன்னும் இந்த செவுரு எத்தனை பேர்த்த சாகடிக்க போகுதுங்கிற கேள்விதான். விஜய் ரசிகர்கள் என் மீது கோவப்படுவதற்கு முன்பு என்னோட கேள்விக்கு நான் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு சித்தாந்த ரீதியாக பதிலை சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இந்த கூட்டத்தை வைத்து முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க நினைக்கும் பொழுது இது மிகப்பெரிய தவறு. அதை தாண்டி இந்த கூட்டத்துல நீங்க எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடத்துறீங்களோ அங்க சட்டம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது, பொது சொத்துக்கள் பாதிக்கப்படுது, பொதுமக்கள் உயிர் போகுது. இன்னைக்கு எல்லாமே நடந்துருச்சு. இது தவறு இல்லையா? அல்லு அர்ஜுனன் அவருடைய பட விழாக்கு வந்தப்போ ஒரு பெண் ஒரு பெண் இறந்ததுக்கே அவரை கைது செஞ்சாங்க. முப்பது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. நீங்க எல்லாத்தையும் குறை கூறுறீங்க. அந்த அமைச்சர்கள் அங்க இருக்காங்க. அதுக்கு திமுக உத்தம நல்லவன் சொல்ல வரல நானு. அது கேடுகட்ட திமுகங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்க திமுக விமர்சனம் பண்ண மாட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறதும் தவறு. நல்லா திட்டமிட்டு ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மக்கள் வந்து மதுமதை போதையை தாண்டி இந்த நடிக போதை, இந்த திரைக்கவர்ச்சி போதையில இருந்து வெளியில வரணும். பிள்ளைகள் தப்பு தப்பா பேசுறான், தப்பு தப்பா வழிநடத்தப்படுறான். என்ன கேட்கிறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு நிமிடம் சிந்தித்து தன் கூட்டத்தை நீங்க கட்டுப்படுத்திருக்கணும். எப்படி கட்டுப்படுத்திருக்கணும்? ஒரு தலைவன் சொல்லுக்கு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு கூட்டத்தை நீங்க காட்டணுமா காட்டக்கூடாதா? நீதிமன்றம் கேட்டதா கேட்கலையா உங்கள்கிட்ட? உங்களுடைய சொல்ல மதிக்கலன்னா அவன் என்ன ஒரு கூட்டமாக இருப்பான், அவன் என்ன மனநிலைமையில இருப்பான்? நாளைக்கு நீங்க அவனை திட்டி பாத்தீங்கன்னா விஜயே அம்மா அப்பா ஆத்தான்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு நிலையில தான் அவன் இருப்பான். இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. நீங்க கண்டிக்கணும். கண்டிச்சு இந்த இது ஒரு சீர்திருத்தம், இப்படி இருக்காதீங்க, இது ஒரு பைத்தியக்காரத்தனம், நாம் வந்து அறிவார்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு அண்ணன் சீமான் எப்படி போதிக்கிறாரோ அது போல உங்களோட பாணியில நீங்க போதிக்க தவறிட்டீங்க. அந்த தவறு காரணமாக தான் இன்னைக்கு முப்பது பேர் இறந்திருக்கான். நீங்க ஆரம்ப கால கட்டத்திலே நின்னு இப்படி வந்து செய்யக்கூடாது, இது தவறு இது தவறுன்னு சொல்லி பேசியிருந்தா சரியா இருக்கும். உங்களுடைய பாதுகாப்பை மட்டும் தான் பாத்தீங்க, உங்களுடைய லாப நோக்கம் மட்டும் தான் பாத்துட்டு இருக்கீங்களே தவிர மக்களுடையதை நீ கவனத்துல கொள்ளல. இன்னைக்கு வந்து மக்களை காப்பாத்த போறேன், மக்களை வந்து வழிநடத்த போறேன், நான் செய்ய போறேன் அப்படின்னா இதோட விளைவு என்ன? நான் திரும்ப கேட்கிறேன், விஜய்க்கு அனுமதி கொடுத்தது தவறு கிடையாது. விஜய் வந்து பேசக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது, பேசலாம். நீங்கள் அந்த கூட்டத்தை சீர்திருத்திருக்கணுமா சீர்திருத்திருக்க கூடாதா? இதுக்குதான் பதில். இதை தான் நான் விஜயோட ரசிகர்கள்ட்டையுமே கேட்கிறேன். என் மேல கோவப்படுறதுக்கு முன்னாடி கேட்கிற கேள்வி, ஒரு தலைவனோட சொல்லுக்கு அடங்காத கூட்டம் என்ன கூட்டம்? அது காட்டு மிராண்டி கூட்டம். அது என்ன என்னவா இருக்கும்? அது அது எப்படி தலைவன் தலைவன் பண்பு உங்களுக்கு எப்படி, தலைவன்கிறத தகுதி உங்களுக்கு எப்படி வரும்? இந்த கேள்விலாம் இருக்குல்ல. இன்னைக்கு முப்பது பேர் வந்து போயிட்டான், நீங்க கிளம்பி போயிட்டீங்க. இதே நீங்க வந்தாலும் இங்க பிரச்சனை, திரும்ப வந்து பார்த்தாலும் பிரச்சனை, பறந்து போனாலும் பிரச்சனை. அப்ப இழப்பு இழப்பு தானே. இது மிகப்பெரிய வருத்தம் இல்லையா? சொல்லுங்க. எவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கீங்க. நீங்க வந்து பேசிட்டு நீங்க பாட்டுக்கு போயிடுறீங்க. அதுக்கு பிறகு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? அப்போ உங்க அண்ணன் சீமான் பேசலாமா, ஸ்டாலின் பேசலாமா, எடப்பாடி பேசலாமா, பாசிச பாஜக பேசலாமா அப்படின்னு கேள்வி எல்லாம் கேட்பீங்க. அதாவது அவரவர் கூட்டத்தை அவரவர் செய்யறாங்க. அங்க காசு கொடுத்து ஒரு கூட்டம் கூப்பிடுது, அந்த காசை வாங்கிட்டு அந்த கூட்டம் கலைஞ்சு போறது வேற. ஆனா சீமான் போட கூட்டத்துல ஒழுங்கு, ராணுவ கட்டுப்பாடு இருக்கும். நான் வந்து இந்த நேரத்துல வந்து பெருமைப்படுத்தி பேசுறேன்னா நீங்க பாத்துக்கணும். பேசக்கூடிய சூழல் அமைஞ்சிருக்கு. விஜய் அவர்களுடைய கூட்டத்தையும் அண்ணன் சீமான் நடத்தக்கூடிய கூட்டத்தையும் ரெண்டையும் வைத்து பார்த்து எப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்பயே அதே ஆஹ் மலைகளின் மாநாடு நடந்துட்டு இருக்கு. அங்க பாருங்க, ஏதாவது ஒரு ஒரு அசம்பாவிதம், ஒரு இழிச்சொல்லு, ஒரு பொது சொத்து பாதிப்பு, ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பு, ஏதாவது ஒண்ணு எதுவுமே கிடையாது. எல்லாமே சரியா நடந்திருக்கு. ஆனா அதே போல அண்ணன் சீமானும் தம்பிகளை நினைத்தோ தொண்டர்களை நினைத்தோ அவர் வந்து அதட்டாமையோ மிரட்டாமையோ கிடையாது. ஒவ்வொரு முறையும் தன் ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு எப்படி பாடத்தை கற்பிக்கணுமோ, ஒழுக்கத்தை கற்பிக்கணுமோ அதே போல கற்பித்துக் கொண்டுதான் இருக்காரு. அந்த வேலையை ஏன் விஜய் தவறுனாருங்கிறத கேள்விதான். அந்த தவறுதல் காரணமாக தான் இன்னைக்கு முப்பது பேருக்கு மேல இறந்து போயிருக்கான். இந்த முப்பது பேரோட குடும்பத்தோட நிலைமை என்ன? காசு என்னங்க காசு, நீங்க சொன்னதுதாங்க. பணம் என்னங்க பணம், எல்லாத்தையும் விட்டுட்டு வரீங்களே, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டானே, கதறி கொண்டு இருக்கானே, தாய்மார்கள் கதறி கொண்டு இருக்காங்களே, யாரோட பணம் எங்க இருக்குன்னு தெரியலையே, நான் கூட வந்து நான் ஆன ஆளை காணாமேன்னு தள்ளாடி அல்லாடி மோடிட்டு இருக்கானே, இதெல்லாம் யாரு பொறுப்பேற்பா?
யாரு பொறுப்பேற்பா? அரசோட இப்ப என்ன சொல்றீங்க, அரசோட சதித்திட்டம் அப்படின்னு கொண்டு வரலாம், ஆயிரம் சொல்லலாம். இதை வந்து திமுக அரசியல் நோக்கம் செய்யாம இருக்குமா? செய்யதான் செய்யும். அவனுக்கு சாதகமா அவன் அதை பயன்படுத்துவான். நீங்க எதுக்கு அந்த வேலையை வச்சீங்க? அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே. அப்ப இதை சரி செய்ய தவறுனது யாரு அப்படின்னா விஜய் தான். திரும்பவும் சொல்றேன், விஜயை கைது பண்ணுவதற்கான தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு நபர் இறந்ததுக்கு அல்லு அர்ஜுனா கைது பண்ணாங்க, என்னென்ன காரணங்கள்னு தெரியும். இவர் பாட்டுக்கு வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு இவ்வளவு பெரிய ஒரு இது நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா இனிமே இவருடைய சனிக்கிழமை பரப்புரைக்கு அனுமதி கிடைக்குமா அப்படிங்கிற இது கேள்விக்குறியில இருக்கு. இருக்குமா இருக்காதா? முப்பது பேர் விளையாட்டா? கள்ளச்சாராயம் இந்த இந்த தமிழ்நாட்டுல தான், அதாவது வான் புகழ் கொண்ட தமிழ்நாடுல உலகமே பார்த்து வியந்த தமிழ்நாடு, இப்படி உலகத்துக்கே வந்து ஒரு படிப்பினையா இருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஆஹ் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழியா இருக்கக்கூடிய தமிழ் தமிழ் தமிழ்நாடு, இவர்கள் இப்படி சொல்லி நம்ம பெருமை பேசிக் கொண்டிருக்கிற காலகட்டத்துலதான் ஒண்ணு மதுமத போதைக்கு அடிமையானோம். கள்ளச்சாராயம் காய்ச்சி செத்து போனான் கள்ளக்குறிச்சியில, ஐம்பது நபர்களுக்கு மேல செத்து போனான், அதுவும் போதையினால. இப்படி சினிமா போதையில, அடுத்து சினிமா போதையில வந்து செத்து போறான் விஜய்ங்கிற ஒரு நபரை வச்சு அவரை பார்க்கணும்னு வந்து நின்ன கூட்டம் முப்பது பேர் இறந்திருக்கான். அப்ப மற்ற நாடுகள் நம்மளை பார்த்து கேலி கூத்தா நினைச்சு என்ன நினைப்பான்? இப்படி வந்து ஒரு வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இப்படி தற்கொலைத்தனமா செயல்பட்டு நினைப்பானா நினைக்க மாட்டானா? உண்மையிலே மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு புறம் வந்து விஜய் விமர்சிக்கிற நோக்கம் கிடையாது, ஆனா தவறு நடக்குது அப்படிங்கும் பொழுது என்னடா அப்படி நடக்குது, எனக்கு விமர்சனத்தை தாண்டி இழந்தவன் குடும்பம் பாவம் இல்லையா, என்ன பண்ணுவான் அவன்? அவன் அவனுக்கு ஒரு கனவு இருக்கும். அதாவது திரும்பவும் சொல்றேன், அவன் தான் வந்து கத்துறானே திட்டுறானே போறானே, நீங்க ஏன் வந்து சப்போர்ட் கேட்கலாம், நீங்க நிறைய கேட்கலாம். அதாவது அந்த நேரத்துல அவனோட வெளிப்பாடு, அதான் சொல்றேன்ல, செத்தவன் வீட்டுல எல்லாத்துக்கும் ஒரு அழுகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி அந்த எண்ணம் அந்த ஃபீல் விஜயை பார்க்கும் பொழுது சீமான திட்டுறதோ மற்றவரை திட்டுறதோ இருக்கும். அதை தாண்டி மறுநாள் காலையில தூங்கி எந்திரிச்சு அவன் அடுத்த வேலையை பார்க்கும் பொழுது அவன் வந்து இயல்பான நிலையில இருப்பான். அப்ப வந்து அவன்கிட்ட கேட்டீங்கன்னா இல்லைங்க எனக்கு வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிருவான். அப்ப அவனுடைய நிலைப்பாடு வேற. அப்ப அந்த நேரத்துல இந்த மீடியா எப்படின்னா பீத்திங்கிற காரணத்துக்காக சில யூடியூப்லாம் வேணுக்குமே போய் சீமான கேட்கறது, வேணுக்குமே போய் சில வேலைகளை செய்யறது, இப்படி கேட்டு கேட்டு அவரே தற்குறித்தனமா இருக்கிறவன மீண்டும் தற்குறி தற்குறியா மாத்தி இது என்ன ஒரு போக்கு அப்படிங்கிறது புரியல. தயவு செய்து விஜய் அவர்கள் சிந்தித்து செயல்படணும். ஆஹ் கண்டிப்பா கைது செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அவர் வெளியில வருவார், அது வேற, அது எந்த இதுவுமே கிடையாது. அவர் வருவதற்கான வெளியில வந்து அடுத்து கூட்டம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய கடுமையான இது நடக்கும். இது சூழ்ச்சியே அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமே சூழ்ச்சி செய்யப்படுவீங்க. இதுதான் ஒண்ணு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, அதை தான் நாங்க திரும்ப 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 போதிச்சோம். அண்ணன் சீமான் சொல்லும் போது போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும். இனியாவது விஜய் இதை கருத்துல கொண்டு செயல்பட்டா நல்லது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் நிறைவு செய்வோம். நன்றி.